பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் கோவில் திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கஜேந்திர மோட்சம் நடைபெற்ற சிறப்புக்குரிய காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் எழுபத்தி ஐந்தாவது திருக்கோயிலாகவும் இக்கோவில் மூலவர் எட்டு திருக்கரங்களை உடையவராகவும் கஜேந்திர மோட்சம் நடந்த சிறப்புக்குரியதாகவும் அஷ்டபுஜ பெருமாள் கோவில் திகழ்கிறது. இந்நிலையில் இன்று மாலை கோவிலில் அஷ்டபுஜ பெருமாள் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திரு ஆபரணங்கள் அணிந்து புஷ்பவள்ளி தாயாருடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பின் திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவிலில் இருந்து புறப்பட்டு ரங்கசாமி குளம், டி கே நம்பி தெரு, செட்டி தெரு, சின்ன காஞ்சிபுரம் வழியாக வரதராஜ பெருமாள் கோவில் வரை திருவீதி உலா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வழியெங்கிலும் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனையொட்டி கோவிலில் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு திருக்கோவில் கோபுரம் மற்றும் கோவில் முழுவதும் ரம்மியமாக காட்சியளிக்கிறது.
அவர்களிடம் வாங்கி சாப்பிட வேண்டாம். திருட வரும் நபர் மூதாட்டியாகவும் அல்லது கர்ப்பிணி பெண் போன்றும் இருக்கலாம். யாரையும் நம்பி நெரிசலில் கவனம் வேண்டும். தங்களின் குழந்தைகளிடம் நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்களை கொடுக்க வேண்டாம்.
நெரிசலில் கவனம் வேண்டும். தங்களின் குழந்தைகளிடம் நகை, பணம், விலையுயர்ந்த பொருட்களை கொடுக்க இல்லாத நபர்களிடம் தங்களின் அருகில் உள்ள காவலரிடம் தெரிவியுங்கள். பெண்களை.
விளம்பரங்களை நிறுவனம் செய்ய அனுமதி. சாமுவேல் விளம்பர.
நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். தங்களின் வாகனங்களை சாலையோரமாக நிறுத்தி அறிமுகம் இல்லாத நபர்களிடம் தங்களின் குழந்தை
வாங்கி சாப்பிட வேண்டாம்.
திருட வரும் நபர்கள் பெண்களாகவும் தங்களின்.